என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த சாட்சியை நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் 1991ஆம் ஆண்டு இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டேன். அப்பொழுது எனக்கு ஒரு வியாதி இருந்தது, டிபி. மரண தருவாய்க்குள்ளே நான் கடந்து போய்விட்டேன். நான் மரிப்பதற்கு ஒரு வாரம் இருப்பதற்கு முன்பாக ஒரு ஊழியர் வந்து எனக்கு ஜெபித்தார். மற்றும் அவர் ஞாயிற்றுக்கிழமையில் நீ ஆலயத்துக்கு வாருங்கள், அங்கே உங்களுக்கு ஆண்டவர் சுகம் கொடுப்பார் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு போய்விட்டார். நானும் அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தது. நான் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு சென்றேன். அங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். என்னை ஆலயத்திலே மத்தியில், சென்ட்ரல் ஆலயத்தில் மத்தியில் என்னை அமர வைத்தார்கள். வைத்து எல்லோரும் எனக்காக அழுந்து ஜெபித்தார்கள். அப்போதுதான் என் உள்ளம் தொடுபட்டது. என்னுடைய தாயும் தகப்பன் இருவருமே எனக்காக ஒரு நாளும் கண்ணீர் விட்டு அழவில்லை. எனக்காக அவர்கள் எதையும் செய்யவில்லை. ஆனால் இவர்கள் என் அறியாதவர்கள் எனக்காக அழுந்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார்கள். அது என்னை ரொம்ப தொட்டது. நான் உடனே அது அவர்கள் ஜெபித்த அந்த ஜெபத்தை நான் விசுவாசித்தேன். நிச்சயமாக கடவுள் நமக்கு சுகம் தருவார் என்ற விசுவாசத்தோடு நான் திரும்பி வந்தேன். 3 நாட்களுக்குள்ளே அந்த டிபி என்ற வியாதி என் சரீரத்தை விட்டு காணாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு 2000 ஆண்டு நான் ஞானஸ்தானம் பெற்று எடுத்துக்கொண்டேன். எடுத்துக்கொண்ட நாள் முதல் அடுத்த வாரத்திலிருந்து என் மூலியமாக அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்தது. முதல் அற்புதம் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியுடைய கணவன் HIV நோய். அந்த HIV நோய்க்காக நானும் என் குடும்பத்தாரும் சென்று ஜெபித்து வந்தோம். அன்று இரவே அந்த மகனுக்குள்ளே இருந்து கெட்ட ரத்தம் எல்லாம் வெளியேற்றப்பட்டு அந்த புதிய ரத்தத்தை உருவாக கர்த்தர் உதவி செய்தார். அந்த HIV அவனுடைய சரீரத்திலிருந்து காணாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு பல வியாதிகள், பல பிசாசுகள், இப்படி பல அற்புதங்கள் நடந்தது. ஆனால் அந்நிய பாஷை மாத்திரம் நான் பெற்றுக்கொள்ளாமல் இருந்தேன். ஆனால் ஆவியானவர் எனக்குள்ளே இருப்பதை நான் அறியாமல் இருந்தேன். ஏனென்றால் நான் புதித ரட்சிக்கப்பட்டு கொஞ்ச நாட்கள் தான் ஆகிறது. ஒரு வருஷம் கூட ஆகவில்லை, ஒரு 3 மாதம் தான் ஆகிறது. அதற்குள்ளாக பல அற்புதங்கள் நடந்தது.
உள்ள ஆவியா எப்போது நம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக கடவுளாக ஏற்றுக்கொள்கிறோமோ, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால, நல்லா அறிந்து கொள்ளுங்கள், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால ஞானஸ்தானம் இந்த வார்த்தை சொல்லி எடுக்கும் பொழுதே பரிசுத்தாவியானவர் உள்ளே வந்து விடுகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரர்களே. பரிசுத்த ஆவிக்காக நீங்கள் இங்கும் அங்கும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு நான் அறியாமல் இருந்தேன், நான் அலைந்து திரிந்தேன். ஆனால் அதை அனுபவத்தோடு நான் இன்று உங்கள் முன்பாக சொல்கிறேன். உங்களுக்குள்ளே நீங்கள் எப்போது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்தீர்களோ, அப்பொழுதே உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வந்துவிட்டார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை விசுவாசிங்கள். முதலாவது நீங்கள் விசுவாசிங்கள், எனக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை விசுவாசிங்கள். அப்பொழுது நீங்கள் அந்நிய பாஷைக்காக ஜெபிக்கும் பொழுது அந்நிய பாஷை தானாக பெற்றுக்கொள்ள முடியும். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், நமக்கு முதலாவது கொடுப்பது ஆண்டவர் பரிசுத்த ஆவி. அதற்கு பிறகு நாம் வேதத்தில் நன்றாக வளர வேண்டும். மூன்றாவது அன்பில் வளர வேண்டும். நான்காவது விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஐந்தாவது நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த 5 காரியங்கள் இருந்தால் போதும், இந்த உலகத்தவே நீங்கள் கலக்கலாம். பவுலையும் பர்னபாசையும் பார்த்து சொன்னார்கள், இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்கள் என்று. அவர்கள் இங்கும் அங்கும் ஓடி திரியவில்லை. பவுலாகட்டும் பர்னபாஸ் ஆகட்டும், ஒரே முறைதான் அவர் ஞானஸ்தானம் பெற்றார். அப்பொழுதே அவர் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார். வரங்களை கனிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டார். அவர் அபிஷேகத்துக்காக வரங்களுக்காக அவர் எந்த ஒரு அப்போஸ்தலர்களிடத்தில் தேடி போகவில்லை. அவர் ஞானஸ்தானம் எடுத்த பிறகு 3 வருஷம் அரபி தேசத்திற்கு சென்று விட்டார் பவுல். பாருங்கள், அதற்கு பிறகுதான் அப்போஸ்தலர்களை சந்திக்கும்படி எருசலேமுக்கு செல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ள சந்தேகங்கள். என்ன சந்தேகம்? எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா? நான் தகுதியானவனா என்று பல பேருக்கு சந்தேகம். ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஒரு சில நபருக்கு தான் பரிசுத்த ஆவியை தந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நீங்கள் எப்போது இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டீர்களோ, அப்பொழுதே உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வந்துவிட்டார். என்னுடைய குடும்பத்தில் எல்லோருமே நாங்கள் குடும்பமாய் ஜெபிக்கும் பொழுதே என் பிள்ளைகள் என் மனைவி முன்னே இருந்த மனைவி எல்லோரும் பரிசுத்த ஆவியை நாங்கள் வீட்டில் இருக்கும்போதே ஜெபிக்கும் பொழுதே பெற்றுக்கொண்டோம். என்னை தவிர அவர்கள் 4 பேரும் குடும்பத்தில் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் மீது பரிசுத்த ஆவியின் அந்நிய பாஷை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், பேச ஆரம்பித்தார்கள். என்னுடைய மகன் சிறு வயதாக இருக்கும் பொழுது 5 வயது இருக்கும், அப்பொழுதே அவன் அந்நிய பாஷையில் பேச ஆரம்பித்து விட்டான். மகளும் அதே போல ஒரு 7 வயசு இருக்கும் பொழுது அவளும் அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டாள். ஏன் இதை நான் சொல்லுகிறேன்? நாம் உண்மையாக கர்த்தரிடத்தில் இருந்தால், உண்மையாக கர்த்தரை தொழுது கொண்டால், ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ளும்போது எல்லா வரங்களும் எல்லா கனிகளும் நமக்கு பரிசாக கொடுக்கப்படும். கிரி செய்ய ஆரம்பித்துவிடும், தானாக கிரி செய்யும். ஏன்னா அவர் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அவர் இலவசமாய் கொடுக்கிறவர், கேட்காமல் கொடுக்கிறவர். கேட்டு தருகிற தேவன் அல்ல, அவர் கேட்காமல் கொடுக்கிறவர். நிறைய நிறைய சபைகளில் சொல்லுவாங்க, கேளுங்கள் கொடுக்கப்படும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னுடைய தகப்பன், பரலோகத்தில் இருக்கிற என்னுடைய தகப்பன் கேட்காமல் தருகிறவர். எப்படி நான் பாவியாக இருந்தேன், அந்த பாவியாக இருந்த என்ன கேட்காமல் எனக்கு ரட்சிப்பு தந்தார். என்னுடைய காரியம், என்னுடைய தரப்பில் என்ன தேவை தெரியுங்களா? அவர் கடவுள் என்று விசுவாசிக்க வேண்டும். அதுதான் அவருக்கு தேவை. மற்ற எந்த ஒரு கண்டிஷனை, உபகாரத்தை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதில்லை. அவர் எதிர்பார்ப்பது விசுவாசத்தை தான். ஆகையால் என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த அதிகால வேளையில உங்களுக்கு நான் சொல்வது, முதலாவது உங்களுக்கு தேவை பரிசுத்த ஆவி. நீங்கள் அதை பெற்றுக்கொண்டீர்கள். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களோ அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வந்துவிட்டார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அப்போ நீங்கள் எந்த நாமத்தில் ஞானஸ்தானம் எடுக்கிறீர்கள்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அப்போ யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் வேறு, இப்பொழுது கொடுக்கிற ஞானஸ்தானம் வேறு. யோவான் அன்றைக்கு மனம் திரும்புதலுக்கென்று ஞானஸ்தானம் கொடுத்தான், வேதம் அப்படிதான் சொல்கிறது. ஆனால் எனக்கு பின் வருகிறவரோ பரிசுத்த ஆவினாலும் அக்னினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பார். அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த பிறகு சீஷர்களுக்கு அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் உலகம் முழுவதும் போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் கொடுங்கள். அதற்கு முன்பு அது சொல்லவில்லை, அவர் உயிர் தெழுந்த பிறகு சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஞானஸ்தானம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் எடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளே வந்து விடுகிறார். இதை நீங்கள் தான் விசுவாசிக்க வேண்டும்.
நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு கூடும். இயேசு சொல்கிறார், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கூடும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். நாம் விசுவாசிக்கும் பொழுது எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அந்த ஆவியானவர் எனக்குள்ள கிரியை செய்கிறார். என்னால் அற்புதங்களை செய்ய முடியும், அந்நிய பாஷை பேச முடியும் என்பதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது கூட அந்நிய பாஷை ஆண்டவர் கொடுத்து விடுவார். அவர்தான் கேட்காமல் கொடுக்கிறவர். வேற என்ன அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பதில்லை. உண்மையை தான் எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தையும் உண்மையை எதிர்பார்க்கிறார். இது ரெண்டு இருந்தால் நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு தந்து விடுவார். நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய பெற்றோர்கள் பாருங்கள், நாம் பிறப்பதற்கு முன்பாக நமக்காக வீடுகளையும் நிலங்களையும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் சேர்த்து வைக்கிறார்கள். பிள்ளை பெறுவதற்கு முன்பாகவே அவர்கள் பல திட்டங்களை தீட்டி பல காரியங்களை சேர்த்து வைக்கிறார்கள் பிள்ளைகளுக்கு. இந்த உலகத்தில் உள்ள தகப்பன்மாரே ஒரு இந்த அளவுக்கு அறிவு இருந்தால் இந்த உலகத்தையே படைத்து உருவாக்கின தேவனுக்கு நம் மீது எவ்வளவு ஒரு அன்பு இருக்கும். அதற்கு என்ன தேவை? விசுவாசம்தான் தேவை. அவர் எனக்கு கேட்காமலே தருகிற தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். அதற்கு அந்த வசனத்துக்குள்ளே நான் இப்போது போகவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவரும் வரங்களும் இது கேட்காமல் கொடுக்கிறவர். மற்றவர்களின் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னார், அது வேறு. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியும் வரங்களும் அதை ஃப்ரீயாக கிஃப்டாக தருகிறார், கேட்காமல் கொடுப்பவர். இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். மீண்டும் அடுத்த செய்தியில் நான் தொடர்வேன். இந்த செய்தியை நீங்கள் கேட்டு இதிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசிங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதை காண்பீர்கள். God bless you.